வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது எதிர்பாராத நேரங்கள்ல ம், திடீர்னு பேச வேண்டிய ஒரு நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி தயக்கமே இல்லாம கொஞ்சம் திறமையா பேசுறது, இதான் கேள்வி.
ஆமா, இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சவால் தான்.
இதுக்காக நாம ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தோட வணிக பள்ளி இருக்கு இல்லையா, அவங்க யூடியூப்ல வெளியிட்ட ஒரு செம்ம வீடியோ எடுத்திருக்கோம். Think fast talk smart communication டெக்னிக்ஸ்னு பேரு.
ம் நல்ல தலைப்பு.
அதுல சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப பிராக்டிக்கலா இருந்துச்சு. அதனால நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த வீடியோல இருந்து இந்த மாதிரி திடீர்னு பேச வேண்டிய சூழலை எப்படி சமாளிக்கிறது, அப்போ வர்ற பதற்றத்தை எப்படி ஹேண்டில் பண்றது, நம்ம ஐடியாஸை எப்படி தெளிவா ஒரு கோர்வையா சொல்றது, இதுக்கெல்லாம் தேவையான சில சூப்பர் டிப்ஸை உங்களுக்காக எடுத்துட்டு வர்றது தான்.
கண்டிப்பா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோல செஞ்ச ஒரு சின்ன எக்ஸசைஸ் ஞாபகம் இருக்கா? Finished files are the result of years of scientific study combined with the experience of years. இந்த வரியில எத்தனை எஃப் இருக்குன்னு என்ன சொன்னாங்க?
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
நீங்க எத்தனை கண்டுபிடிச்சீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் வந்து சில எஃப்களை விட்டுட்டாங்க. ஏன்? அதுக்கும் திடீர்னு பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு இதுல.
ஆமா.
சரி, அந்த எஃப் என்ற பயிற்சிக்கு வருவோம். பாத்தீங்கன்னா அந்த வரியில மொத்தம் ஆறு எஃப் இருக்கு.
ஆறு. ஓ, அப்படியா?
ஆமா, ஆனா நிறைய பேர் மூணு இல்லைன்னா நாலு தான் சொன்னாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ம் ஒருவேளை அந்த ஆஃப்ல இருக்கிற எஃப்ஆ?
அதேதான். அந்த ஆஃப்ங்கிற சின்ன வார்த்தையில இருக்கிற எஃப் நம்ம மைண்ட் பெருசா கண்டுக்கல. ஏன்னா நாம ஃபைல்ஸ், சயின்டிபிக் மாதிரி பெரிய வார்த்தைகளை தான் கவனம் செலுத்துறோம்.
ஓ, சரி சரி, புரியுது. வேகமா படிக்கும்போதே இது நடக்கும்.
ஆமா, இது ஒரு நல்ல ஒப்புமை இல்லையா? நாம எதிர்பாராம பேச வேண்டிய சூழல்கள்லையும் இப்படிதான் சின்னதா தோன்ற ஆனா ரொம்ப முக்கியமான விஷயங்களை நாம கவனிக்காம விட்டுருவோம், கோட்டை விட்டுறோம்.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நாம பொதுவா பெரிய பிளான் பண்ணி பண்ற பேச்சுகளுக்கு, அதாவது கீநோட்ஸ், பிரசன்டேஷன்ஸ், இதுக்கெல்லாம் பயங்கரமா தயார் பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா நிஜ வாழ்க்கையில நம்மள அதிகமா டெஸ்ட் பண்றது இந்த மாதிரி பிளான் பண்ணாத திடீர் பேச்சு சூழல்கள் தான். ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்றது, மீட்டிங்ல உங்க கருத்து என்னன்னு கேக்குறது, கல்யாணத்துல திடீர்னு வாழ்த்தி பேச சொல்றது, இல்லைன்னா ஒரு கேள்வி பதில் நேரம், Q and A session, இப்படி எத்தனையோ சொல்லலாம்.
ஆ அதேதான். உண்மைதான்.
இன்னும் சொல்லப்போனா இந்த பொதுவா பேசுறதுங்கிறதே பல பேருக்கு ஒரு பெரிய பயம். சாப்மன் பல்கலைக்கழக ஆய்வு ஒன்னு என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கர்கள் கிட்ட கேட்டப்போ அவங்களோட முதல் அஞ்சு பயங்கள்ல பொது பேச்சும் ஒண்ணுன்னு சொன்னாங்களாம்.
அப்படியா?
ஆமா, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து பொதுவா பேசும்போது பதட்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
மீதி பதினஞ்சு சதவீதம் பேர் ஒருவேளை உண்மையை மறைக்கிறாங்களோ என்னவோ.
இருக்கலாம். ஆனா அந்த பதற்றங்கிறது ரொம்ப இயல்பானது தான் இல்லையா? அதை நாம முழுசா ஒழிச்சு கட்டணும்னு நினைக்க தேவையில்ல.
கரெக்ட். அதை எதிர்த்து சண்டை போட வேண்டாம்.
ஆமா, முக்கியமான விஷயம் அதை எப்படி கையாள்றது, மேனேஜ் பண்றதுன்னு கத்துக்கிறது தான். சொல்லப்போனா அந்த பதற்றம் நமக்கு ஒரு எனர்ஜியையும் ஃபோக்கஸையும் கூட கொடுக்குது. நாம செய்ய போற விஷயம் முக்கியமானதுன்னு அது நமக்கு ஒரு சிக்னல் மாதிரி.
உண்மைதான், ஒரு உந்துதல் கொடுக்கும்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ரொம்ப பதற்றமா ஒருத்தர் பேசுறத பார்க்கும்போது கேக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கும்ல.
ஆமா, நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும்.
அதனால ஒரு பேச்சாளரா நம்மளோட முதல் வேலை என்னன்னா கேக்குறவங்கள சௌகரியமா, கம்ஃபர்டபுளா உணர வைக்கிறது. அப்போதான் நாம சொல்ற மெசேஜ் அவங்களுக்குள்ள போகும். நம்ம மெசேஜ் கொஞ்சம் கஷ்டமானதா கூட இருக்கலாம். ஆனா அதை கேட்க மனநிலையில அவங்க இருக்கணும்னா நம்ம பதற்றம் கட்டுக்குள்ள இருக்கணும்.
நிச்சயமா. இதுக்கு அந்த ஸ்டான்ஃபோர்ட் பேச்சாளர் வந்து ரீசர்ச் அடிப்படையில ஒரு மூணு டெக்னிக் சொல்றாரு. முதல் விஷயம், கேக்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், பதற்றத்தை எதிர்த்து போராடாம அத வரவேற்கணும், கிரீட் பண்ணணும்.
வரவேற்கணுமா? எப்படி?
அதாவது பதற்றத்தோட அறிகுறிகள் வரும்போது, வயித்துல ஒரு மாதிரி பண்றது, கை கால் நடுங்கிறது, வேர்க்கிறது, இதெல்லாம் வரும்போது அதை கவனிச்சு, ஓ நான் இப்ப கொஞ்சம் பதட்டமா இருக்கேன், ஏதோ முக்கியமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அதை ஏத்துக்கிறது.
ஓஹோ, மைண்ட்ஃபுல் அட்டென்ஷன் பத்தின ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, இப்படி அதை ஏத்துக்கிறது அந்த பதற்றம் இன்னும் அதிகமாகாம தடுக்கும். பதற்றத்தை குறைக்காது, ஆனா அது ஒரு பெரிய பூதமா மாறாம பாத்துக்கும்.
சரி, இது முதல் டெக்னிக். ரெண்டாவது?
ரெண்டாவது டெக்னிக் அந்த சூழலையே வேற மாதிரி பார்க்கறது, ரீஃப்ரேம் பண்றது. அதாவது பேச்ச ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி பார்க்கக்கூடாது.
பெர்ஃபார்மன்ஸ்னா?
பெர்ஃபார்மன்ஸ்னா அதுல சரி தப்புன்னு ஒரு அழுத்தம் வந்துடும். கரெக்டா பண்ணணும், தப்பா பண்ணிடக்கூடாதுன்னு. அதுக்கு பதிலா அது ஒரு உரையாடல், ஒரு கான்வர்சேஷன் மாதிரி நினைச்சுக்கணும்.
ஆ, உரையாடல்.
ஆமா, உரையாடலுக்கு ஒரே ஒரு சரியான வழி கிடையாது இல்லையா? அது கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
இது நல்ல ஐடியாவா இருக்கே. உரையாடல்னு நினைக்கும் போதே அந்த பிரஷர் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. அந்த பேச்சாளர் கூட தன்னோட நோட்ஸ கேள்விகளாவே எழுதி வச்சுப்பாராம்ல. ஆமா, சொன்னாரு. அதுவும் உரையாடலை தூண்டும். நீங்க நேரடியா கேக்குற கேள்வியோ இல்ல சும்மா அலங்காரத்துக்காக கேக்குற கேள்வியோ, அது பேச்ச ஒரு ஒன் வே மாதிரி இல்லாம டூ வே மாதிரி மாத்தும்.
கரெக்ட்.
இதுக்கு நம்ம மொழியும் முக்கியம். ஒருவர் கவனிக்க வேண்டும் அப்படின்னு தூரமா நின்னு பேசுறதுக்கு பதிலா, இது உங்களுக்கு முக்கியம், நாம எல்லாரும் இத பத்தி யோசிக்கணும் அப்படின்னு நம்மளையும் கேக்குறவங்களையும் சேர்த்து பேசுற மொழி இருக்கு இல்லையா, அது அந்த உரையாடல் உணர்வை கூட்டும்.
Inclusive language.
அதேதான். உடல் ரீதியாகவும் சரி, மொழி ரீதியாகவும் சரி, கேக்குறவங்கள விட்டு விலகி நிக்காம அவங்களோட கனெக்ட் பண்ணணும்.
சூப்பர். மூணாவது டெக்னிக் என்ன?
மூணாவது ரொம்ப பவர்ஃபுல்லானது.
எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறத விட்டுட்டு நிகழ்காலத்துல கவனம் வைக்கிறது. Becoming present oriented.
நிகழ்காலத்துல இருக்கிறது.
ஆமா, அடுத்து என்ன நடக்கும், நல்லா பேசுவோமா, எல்லாரும் சிரிப்பாங்களா, சொதப்பிடுவோமா, இந்த மாதிரி எதிர்கால விளைவுகளை பத்தி கவலைப்படுறத விட்டுட்டு இப்போ இந்த நிமிஷத்துல முழு கவனத்தையும் செலுத்தினா பதற்றம் குறையும்னு சைக்காலஜிஸ்ட் ஃபில் ஜிம்பார்டரோட ரிசர்ச் சொல்லுது.
இதுக்கு சில பிராக்டிக்கல் வழிகளும் சொன்னாங்கல்ல. பயங்கரமா எக்ஸசைஸ் பண்றது. ஒரு ஸ்பீக்கர் மேடைக்கு வரதுக்கு முன்னாடி நூறு புஷ்அப் போடுவாராம்.
ஆமா, சொன்னாங்க.
அப்புறம் புடிச்ச பாட்டு கேட்கறது, இல்லனா கஷ்டமான கணக்கு போடுறது, நூறுல இருந்து பதினேழா மைனஸ் பண்ணிக்கிட்டே வர்றது மாதிரி.
ம்.
இல்லனா நாக்கு சுழற்றும் சொற்றொடர்கள், டங் ட்விஸ்டர்ஸ் சொல்றது. அந்த புஷ்அப் பண்றவர் மூச்சு வாங்கி வேர்த்து விருத்து வந்தாராம். அது கேட்க காமெடியா இருந்தாலும் அது அவரை நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
கண்டிப்பா. அந்த நாக்கு சுழற்றும் பயிற்சிக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. ஒன்னு, அத தப்பில்லாம சொல்லணுமேங்கிற கவனம் வந்து நம்மள நிகழ்காலத்துக்கு இழுத்துட்டு வந்துரும்.
சரி.
ரெண்டாவது, இது நம்ம குரலை வார்ம் அப் பண்ணும். நிறைய பேர் பதட்டமா பேசும்போது இத செய்யறதில்ல.
அந்த ஸ்பீக்கர் சொன்ன உதாரணம், I slit a sheet, a sheet I slit, and on that slit sheet I sit. இத வேகமா சொல்ல ட்ரை பண்ணும்போது தப்பா சொல்லிடுவோமோங்கிற பயத்திலேயே நம்ம கவனம் முழுக்க அங்க இருக்கும்.
ஆமா.
ஆக பதட்டத்தை ஏத்துக்கிறது, சூழலை உரையாடலா பார்க்கறது, நிகழ்காலத்துல இருக்கிறது, இந்த மூணும் பதற்றத்தை மேனேஜ் பண்ண உதவும்.
அருமை.
சரி, பதட்டத்தை ஒரு வழியா டீல் பண்ணிட்டோம். அடுத்து அந்த ஸ்பான்டேனியஸா திடீர்னு பேசுற திறனை எப்படி வளர்த்துக்கிறது? இதுக்கு ஒரு நாலு ஸ்டெப் சொல்றாரு அந்த ஸ்பீக்கர். முதல் ஸ்டெப்பு கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். நீங்களே உங்களுக்கு தடையா இல்லாம கொஞ்சம் வழியை விட்டு விலகுங்க. Get out of your own way.
வழிய விட்டு விலகுறதா? புரியலையே.
அதாவது நாம ரொம்ப சரியா பேசணும், பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அந்த நினைப்பே ஒரு பெரிய தடையா மாறிடுது.
ஓ ஆமா, அந்த பர்ஃபெக்ஷனிசம்.
அதை உடைக்க தவறான பெயரை சத்தமா சொல்லுங்க, ஷவுட் the wrong நேம்னு ஒரு கேம் சொன்னாங்க. உங்களை சுத்தி இருக்கிற பொருட்களை பார்த்து அதோட உண்மையான பேரை சொல்லாம டக்குன்னு மனசுல வர்ற வேற ஏதாச்சும் ஒரு பேரை சத்தமா சொல்லணும்.
உதாரணத்துக்கு?
சேரை பார்த்து ஃப்ரிட்ஜ்னு சொல்றது, இல்ல போனை பார்த்து வாழைப்பழம்னு சொல்றது. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட், நிறைய பேர் இதுக்கும் பிளான் பண்றாங்களாம்.
இதுக்குமா?
ஆமா, என்ன பொய் பேர் சொல்லலான்னு ஒரு லிஸ்ட் மனசுக்குள்ள ரெடி பண்றது, ஸ்டாக் பைல். இல்லனா ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்றது, எல்லாமே பழங்களா சொல்றது, இல்ல காய்கறிகளா சொல்றது. இது தப்பு.
ஓஹோ.
அந்த மாதிரி யோசிக்காம உண்மையிலே அப்போ என்ன தோணுதோ அதை சொல்றது தான் பயிற்சி. நம்ம அனலிட்டிக்கல் மைண்டை தாண்டி இயல்பா செயல்பட இது உதவும். இதை எங்க வேணா பிராக்டிஸ் பண்ணலாம், டிராஃபிக்ல நிக்கும் போது கூட.
ரியாக்டிங்க்கும் ரெஸ்பாண்டிங்க்கும் உள்ள வித்தியாசம்னு நினைக்கிறேன். ரியாக்டிங்கிறது யோசிச்சு பிளான் பண்ணி பண்றது, அதுக்கு டைம் எடுக்கும்.
ஆமா.
ரெஸ்பாண்டிங்கிறது உடனடியா, உண்மையா, நேச்சுரலா வர்றது. இம்ப்ரூவ் தியேட்டர்ல ஒரு முக்கியமான கருத்து இருக்கு. சலிப்பா இருக்க துணியுங்கள். Dare to be dull.
என்னது, சலிப்பா இருக்கணுமா? இது என்ன புதுசா இருக்கு?
ஆமா, நாம எப்பவும் பிரமாதமா வாவ்னு பேசணும்னு நினைக்கிற பிரஷர் தான் நம்மள தடுக்குது. அதுக்கு பதிலா பரவாயில்ல, கொஞ்சம் டல்லா இருந்தா என்ன போ அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அந்த பிரஷர் குறைஞ்சு நாம இயல்பா, ஒருவேளை இன்னும் சிறப்பாவே கூட பேச முடியும்.
கேட்க வித்தியாசமா இருக்கு, ஆனா யோசிச்சா சரிதான் தோணுது. ஓகே, ரெண்டாவது படி என்ன?
ரெண்டாவது படி, சூழலை ஒரு வாய்ப்பா பாருங்க. See it as an opportunity.
வாய்ப்பா பார்க்கணுமா? எதை?
அந்த திடீர்னு கேள்வி கேக்குறது, இல்ல யாரையாவது அறிமுகப்படுத்த சொல்றது, இந்த மாதிரி ஸ்பான்டேனியஸ் சிச்சுவேஷன்களை ஒரு த்ரெட்டா, ஒரு பயமுறுத்தலா பார்க்காம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும்.
இதுக்கு என்ன விளையாட்டு சொன்னாங்க?
இதுக்கு பரிசு பரிமாற்றம், கிஃப்ட் கிவிங்னு ஒரு விளையாட்டு. ரெண்டு பேர் கற்பனையா ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துக்கணும். வாங்கினவர் அதை திறந்து பார்த்து உள்ள என்ன இருக்குன்னு மனசுக்கு முதல்ல வர்றத சொல்லணும்.
ஓகே.
கொடுத்தவருடனே, ஆமா, நான் உனக்கு இதை தான் வாங்கினேன், ஏன்னா அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லணும். அந்த பேச்சாளருக்கு யாரோ தவளக்கால் கிஃப்டா கொடுத்தாங்களாம்.
<laughs> தவளைக்காலா?
ஆமா. இப்படி விளையாட்டா செய்யும்போது அந்த சூழலே கொஞ்சம் லைட் ஆகிடும். நம்ம மனசும் பாசிட்டிவா மாறிடும்.
கரெக்ட்.
இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கேள்வி பதில் நேரத்தை எல்லாம் ஒரு மாதிரி எதிர்தரப்பு ஆட்டம் மாதிரி, அட்வர்சேரியல், நான் வர்சஸ் அவங்க நினைச்சுக்கிறாங்க.
ஆமா, ஒரு ஃபைட் மாதிரி.
ஆனா அத நம்ம ஐடியாவை இன்னும் தெளிவுபடுத்த, அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க, விஷயத்தை விளக்க ஒரு வாய்ப்பா பார்த்தா நம்ம அப்ரோச்சே மாறிடும். இதுக்கு ரிலேட்டடான இம்ப்ரூவ் கருத்து, ஆம் மேலும்.
Yes and.
ஆமா. எதற்கெடுத்தாலும் இல்ல, ஆனா அப்படின்னு நெகட்டிவா ஆரம்பிக்காம, ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான், அது மட்டும் இல்லாம அப்படின்னு ஏத்துக்கிட்டு அதுக்கு மேல நம்ம கருத்தை சொல்றது கான்வர்சேஷனை நல்லபடியா கொண்டு போகும்.
நல்ல பாயிண்ட். சரி, மூணாவது படி.
மூணாவது படி, வேகத்தை குறைச்சு நல்லா கவனிங்க. Slow down and listen.
இது ரொம்ப பேசிக் மாதிரி தெரியுதே.
பேசிக் தான், ஆனா நாம அதிகம் தப்பு பண்ற இடம் இதுதான். பதில் சொல்ற அவசரத்துல என்ன கேக்குறாங்க, என்ன தேவைன்னு முழுசா கவனிக்கிறதே இல்ல. பாதியிலே பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
இத உணர வைக்க எழுத்து கூட்டி பேசுற ஸ்பெல்லிங் கேம் ஒன்னு செஞ்சாங்க. ஒரு கான்வர்சேஷன்ல ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்பெல் பண்ணி பேசணும்.
ஸ்பெல் பண்ணியா?
எழுத்துக்கூடியா?
ஆமா. ம்.
நான் இங்கே பேசுகிறேன், இப்படி. இது கேட்க ஃபன்னியா இருந்தாலும் இப்படி பேசும்போது நாம என்ன சொல்றோம், மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு முழுசா ஃபோக்கஸ் பண்ணியே ஆக்கணும். அடுத்த வார்த்தைய பத்தி யோசிக்கவே முடியாது.
ஓ, கவனமா கேட்க வைக்கும்.
கண்டிப்பா. இது கவனமா கேக்கறத கட்டாயப்படுத்தும். ஒரு ஸ்பீக்கர் அவங்க வேலை ஆடியன்ஸ்க்கு சேவை செய்யறது. அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன கேக்குறாங்கன்னு முதல்ல நீங்க சரியா உள்வாங்கிக்கணும்.
புரியுது.
இதுக்கான இம்ப்ரூவ் கருத்து, சும்மா எதையாவது செய்யாதீங்க, அங்கே நில்லுங்க.
Don't just do something, stand there.
நில்லுங்கன்னா?
அதாவது அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாம ஒரு செகண்ட் நின்னு கவனிச்சு அப்புறமா ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
சூப்பர். சரி, நாலாவது கடைசி படி என்ன?
நாலாவது படி, ஒரு கட்டமைப்பை பயன்படுத்துங்க. Use structure.
ஸ்ட்ரக்சரா? திடீர்னு பேசும்போது எப்படி ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்றது?
முடியும்.
மனசுல ஒரு சிம்பிள் ஸ்ட்ரக்சர் இருந்தா சொல்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஸ்ட்ரக்சரோட சொல்ற தகவலை நம்ம மூளை ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வேகமா ப்ராசஸ் பண்ணுமாம்.
அப்படியா?
ஆமா. ஃபோன் நம்பரை த்ரீ த்ரீ ஃபோர்னு பிரிச்சு சொல்றது ஞாபகம் வச்சுக்க ஈஸியா இருக்கும்ல, அது மாதிரி தான் இதுவும்.
ஓகே, என்ன மாதிரி ஸ்ட்ரக்சர்?
ரெண்டு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஸ்ட்ரக்சர் சொன்னாரு.
பிரச்சனை, தீர்வு, நன்மை.
Problem, solution, benefit.
ஆமா, இல்லனா வாய்ப்பு, தீர்வு, நன்மை.
ஒரு பிரச்சனையோ இல்ல ஒரு வாய்ப்பையோ சொல்லி அதுக்கு என்ன தீர்வு, அதனால என்ன நன்மைன்னு சொல்றது.
இது நல்லா இருக்கு. ரெண்டாவது?
ரெண்டாவது என்ன, அதனால என்ன, இப்ப என்ன.
What, so what, now what.
ஆமா, இது கேள்விக்கு பதில் சொல்லவும் ஒருத்தர் அறிமுகப்படுத்தவும் சூப்பரா இருக்கும். உதாரணமா ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போது அவர் யாரு, வாட், அவர் ஏன் முக்கியமானவர், சோ what, அடுத்து என்ன நடக்க போகுது, இல்ல அவர் என்ன பண்ண போறார், now what.
அட, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கே.
ஆமா, இந்த ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம மைண்டுக்கு வேலையை குறைக்குது. அதாவது எப்படி வரிசைப்படுத்தி சொல்றதுங்கிற கவலையை ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கும். நாம என்ன சொல்லணுங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்தினா போதும்.
காக்னிட்டிவ் லோட் குறையுது.
கரெக்ட். இத பிராக்டிஸ் பண்ண ஸ்லிங்கிய விற்கிற பயிற்சியை கொடுத்தாங்க. அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்ல ஒரு பொம்மை.
ஆமா ஆமா, ஸ்லிங்கி.
அத மேல சொன்ன ஸ்ட்ரக்சர்ல ஒன்ன யூஸ் பண்ணி விற்க முயற்சி செய்யணும். இதுக்கான இம்ப்ரூவ் கருத்து, கட்டமைப்பு உங்களை விடுவிக்கிறது.
Structure sets you free.
ஆமா, அந்த கையேட்ல இன்னும் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆஹா, இந்த ஸ்டான்ஃபர்ட் பேச்சிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, முதல்ல பதற்றத்தை சமாளிக்க கத்துக்கணும்.
ம்
அதை ஏத்துக்கிறது, உரையாடலா இணைக்கிறது, நிகழ்காலத்துல இருக்கிறது, இது மூணும். ரெண்டாவது, திடீர் பேச்சை இம்ப்ரூவ் பண்ண அந்த நாலு படிகள்.
நாலு படிகள்.
வழிய விட்டு விலகுறது, டேர் டு பி டல். வாய்ப்பா பாக்கறது, எஸ் அண்ட். நல்லா கவனிக்கிறது, don't just do something, stand there. அப்புறம் கட்டமைப்பை பயன்படுத்துறது, Structure sets you free.
Correct.
இந்த விளையாட்டுகளையும் டெக்னிக்ஸையும் திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கறது தான் இதுல முக்கியம்னு தோணுது.
நிச்சயமா பயிற்சி ரொம்ப முக்கியம். இதுல இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான பாயிண்ட் கூட அவங்க சொன்னாங்க. சில சமயம் கொஞ்சம் கஷ்டமான இல்லைன்னா கொஞ்சம் விரோதமான சூழல்ல கூட பேச வேண்டியிருக்கும் இல்லையா?
ஆமா, ஹாஸ்டைல் சுச்சுவேஷன்ஸ்.
அப்போ என்ன பண்றது? முதல்ல அவங்க உணர்வை ஏத்துக்கணும். உங்க அக்கறை புரியுது, இல்லைன்னா இதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குன்னு தெரியுதுன்னு சொல்லலாம். நேரடியா கோவம், வருத்தம்னு பேர் சொல்லாம இருக்கிறது நல்லது.
ஓகே, அக்னாலேஜ் பண்றது.
ஆமா. அப்புறம் நாம சொல்ல வேண்டிய விஷயத்தை கொஞ்சம் ரீஃப்ரேம் பண்ணி நம்ம பதில நம்ம ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டு வரலாம். உதாரணமா, விலை அதிகம்னு யாராவது சொன்னா, நீங்க சொல்றது புரியுது, எங்க ப்ராடக்டோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்க போல அப்படின்னு ஆரம்பிச்சு மதிப்பை பத்தி பேசிட்டு அப்புறம் விலைக்கு வரலாம்.
நல்ல டெக்னிக் இது.
இன்னொரு விஷயம், கேள்வி கேட்கறவங்க என்ன கேக்குறாங்கன்னு சரியா புரிஞ்சுக்க அவங்க சொன்னதை நம்ம வார்த்தைகள்ல சுருக்கமா சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது.
பாராஃப்ரேஸ் பண்றது.
ஓ, நீங்க கேக்குறது எக்ஸ் ஒய் ஜி பத்தி சரிதானே அப்படின்னு கேக்குறதா?
அதேதான். இது நமக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும், பதிலை யோசிக்க ஹெல்ப் பண்ணும், தப்பா புரிஞ்சிக்கலன்னு கன்ஃபார்ம் பண்ணவும் உதவும்.
ஆமா.
இப்பெல்லாம் ஆன்லைன்ல ரிமோட்டா பேசுறது அதிகம். அப்போ தூரத்துல இருக்கிற ஆடியன்ஸையும் என்கேஜ்டா வச்சுக்க சின்ன சின்ன போல்ஸ், எல்லாரும் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி டூல்ஸ், கொலாபரேட்டிவ் டூல்ஸ் யூஸ் பண்றதும் முக்கியம் சொன்னாங்க.
அருமை. எல்லா டிப்ஸுமே ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. இந்த வாரம் நாம இப்ப பேசின விஷயங்கள்ல இருந்து ஏதாவது ஒன்னே ஒண்ணு, அது தவறான பேரை சொல்றேன், அந்த ஃபன் கேமா இருக்கலாம், இல்ல ஆம் மேலும் அப்ரோச்சா இருக்கலாம், இல்ல ஒரு கேள்விக்கு என்ன, அதனால என்ன, இப்ப என்ன ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி பதில் சொல்றதா இருக்கலாம். உங்க டெய்லி லைஃப்ல பிராக்டிஸ் பண்ணி பார்க்கலாமா?
சின்னதா ஒரு ஸ்டெப்.
ஆமா, ஒரு சின்ன முயற்சி கூட நாளைக்கு ஒரு எதிர்பாராத சூழல்ல நீங்க ரொம்ப நம்பிக்கையா பேசுறதுக்கு பெரிய உதவியா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. அதுதான் இதுல மேஜிக்.